வாழ்க வளமுடன். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முள் குத்தி போடுது, அருவா கிழிச்சு போடுது. சும்மா சாதாரணமாக சைக்கிள் சீர் பண்ணுறவங்க, வண்டி சீர் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பா பார்த்தீங்கன்னா எதர்ச்சியாக ஒரு காயம் ஏற்படுது அப்படின்னாக்கா, அப்போதைக்கு தற்சமயம் அந்த காயத்தை வந்து எப்படி சரி பண்ணலாம், அந்த புண்ணை எப்படி ஆற்றலாம், ரத்தம் வர்றதை உடனே எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு இப்போ நம்மளுக்கு இயற்கையிலே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகையை வச்சு அந்த ரத்தம் வராமல் கட்டுப்படுத்தணும், அந்த புண்ணும் சீக்கிரம் ஆறணும். அது மாதிரி உள்ள ஒரு இயற்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை வச்சு எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. இதுதாங்க அது. இது என்னன்னு பார்க்குறீங்களா? ரயில் பூண்டு. இது சாலை ஓரங்களில் எங்கே பார்த்தாலும் கிடைக்கும். இது வந்து சாலை ஓரங்களில் அதிகமாக இருக்கும். வயல் வாய்க்கால் எல்லா இடத்துலையுமே இதை பார்க்காத இடமே இருக்காது. அந்த மாதிரி இது வந்து நிறையா மண்டி கிடக்கும். காடு கரையில், ரோட்டு ஓரங்களில் நிறையா இருக்கும். இது என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலையை மட்டும் பறிக்கணும். பறித்து நல்லா பட்டு போல் வச்சு அரைச்சி நம்மளுக்கு புண்ணு எந்த இடத்துல கீறலாக இருந்தாலும் சரி தான், அது நாள்பட்ட புண்ணாக இருந்தாலும் சரி தான், வெட்டுக்காயமாக இருந்தாலும் சரி தான், இல்லை குழி புண்ணாக இருந்தாலும் சரி தான், அந்த புண்ணில் வந்து இந்த ரயில் பூண்டு இலையை வந்து பட்டு போல் வச்சு அரைச்சி அப்படியே அந்த புண்ணில் தடவி விட்டோம்னா மூணே நாளையில் பட்டு போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முள், அந்த ஆணி குத்துறது, சும்மா சின்ன கம்பி குத்துறது, இது மாதிரி செப்டிக் ஆகிருக்கு பார்த்திங்க பார்த்தீங்களா? இதுக்கு வந்து என்ன செய்யணும்னா, இந்த ரயில் பூண்டோட பாலை வந்து ஒடிச்சோம்னாக்கா அதில் பால் வரும். இந்த பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒடிச்சோம்னா இதில் பார்த்தீங்கன்னா பால் சின்னதாக கொஞ்சமாக அந்த வருது பாருங்க, அந்த மாதிரி பால் வரும். அந்த பாலை வந்து அந்த நாள்பட்ட அந்த கம்பி குத்துறது, ஆணி குத்துறது, இந்த இடத்துல வந்து இந்த பாலை வச்சிட்டோம்னு வச்சுங்களேன், இது வந்து நிறைய ஃபுல்லாக அந்த பாலை அடித்து அந்த புண்ணை, அதாவது இந்த கம்பியோ ஆணியோ குத்துன இடத்த அந்த வாயை திறந்து விட்டு இந்த பாலை வச்சிடணும், ரயில் பூண்டோட பாலை. அப்படி வச்சு வந்தோம்னாக்கா அது இந்த பால் போய் உள்ளே இறங்கி சன்னமாக அது லேசாக அப்படியே மேலே அப்படியே அந்த துருவு பிடிச்சி போய் உள்ளே இருந்துக்கிட்டு செப்டிக் ஆகி போயிருக்கு பார்த்தீங்களா, இது வந்து சன்னமாக மேலே வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தைராய்டு பிரச்சனை இருக்குது பாருங்கள். நாள்பட்ட தைராய்டு பார்த்தீங்கன்னா தொண்டையில் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமாக காற்றடைச்சி போய் பேசும்போது வந்து அவங்களுக்கு வந்து புடைக்கும். இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரயில் பூண்டு இந்த இலையை மட்டும் பறித்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு, நல்லா அவ்வளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுனா நல்லா ஒரு மூணு விரலால் அப்படி பிடிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு பறித்து அரிசி களைஞ்ச தண்ணியில் போட்டுறணும். அந்த தண்ணியை தனியாக வச்சு அதில் போட்டுறணும். போட்டுட்டோம்னாக்கா இதில் உள்ள தூசி, இதில் உள்ள பால் எல்லாம் கீழே இறங்கிடும். இறங்கினதுக்கு பிறகு அந்த அரிசி களைஞ்ச தண்ணியிலே நல்லா சுத்தமாக கழுவி விட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணி விட்டு சுத்தமாக நல்லா கழுவி எடுத்துட்டு, ஏன்னா இந்த கீழே வந்து பூச்சி கீச்சி கூடு கட்டி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இல்லை தூசு கீசு படிஞ்சிருக்கும். இதுக்காக நல்லா ரெண்டு தண்ணி மூணு தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு அரிசி களைஞ்ச தண்ணியில் கழுவி போடணும். அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் விட்டு கழுவி விட்டு சின்ன வெங்காயம் சீரகம் போட்டு நல்லா செக்கு எண்ணெயாக நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா பட்டு போல் நல்லா வதக்கணும். நல்லா சுருள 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 வர வதக்கணும். வதக்கி காலையிலே வெறும் வயிற்றுல டெய்லி நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா, இது சாப்பிடும்போது டீயோ காப்பியோ வெத்தலை பாக்கோ இல்லை பீடி சிகரெட்டு குடிக்கிறவங்கள எதுவும் குடிக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது, வெத்தலை பாக்கெல்லாம் போடக்கூடாது. போடாமல் இருந்துட்டு இது வெறும் வயிற்றுல தொடர்ந்து ஒரு ஏழு நாளைக்கு இல்லைன்னா ஒரு அஞ்சு நாளைக்கு சாப்பிட்டு வந்தாங்கன்னா அந்த தைராய்டு வந்து சன்னமாக அது வந்து கரைஞ்சி சன்னமாக வந்துடும். நீங்களும் எங்கே கிடச்சாலும் இந்த ரயில் பூண்டை வந்து பறித்து பயனடைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.